கனடாவின் லிபரல் அரசாங்கம் அடுத்த மூன்று ஆண்டுகளுக்குள் கூட்டாட்சி பட்ஜெட்டிலிருந்து ஆண்டுக்கு சுமார் இருபத்தி ஐந்து பில்லியன் கனடிய டாலர்களை சேமிக்க இலக்கு நிர்ணயித்துள்ளதாம். இந்த இலக்கு எதிர்பார்த்ததை விட அதிகமாகும். இந்த பாரிய சேமிப்பு திட்டத்தால் அரச ஊழியர்கள் வேலை இழப்புகளை சந்திக்க நேரிடும் என்றும் வெளி நிறுவனங்களுக்கான நிதி குறைக்கப்படலாம் என்றும் சுயாதீன பாராளுமன்ற பட்ஜெட் அதிகாரி எச்சரித்துள்ளார். பிரதமர் மார்க் கார்னியின் அரசாங்கம் கடந்த வசந்த கால தேர்தல் பிரச்சாரத்தின் போது வாக்குறுதி அளித்த சேமிப்பு அளவை விட கிட்டத்தட்ட இரு மடங்கு அதிகமாக சேமிக்க இலக்கு வைத்துள்ளது. இந்த திட்டத்தின் மூலம் தெளிவாகியுள்ளது. கனடிய ராணுவத்திற்கு அதிக நிதி ஒதுக்கீடு செய்யப்படும் நிலையில் அரசாங்கத்தின் இந்த நடவடிக்கை எந்தெந்த கூட்டாட்சி திட்டங்களில் பாதிப்பை ஏற்படுத்தும் மற்றும் வேலை இழப்புகளுக்கு வழிவகுக்கும் என்பது குறித்த கேள்விகளை எழுப்பியுள்ளது. இது குறித்து பேசிய பாராளுமன்ற பட்ஜெட் அதிகாரி எவ்ஸ் கிரௌஸ் கூறியதாவது, இந்த பெரிய அளவிலான சேமிப்பு திட்டம் சாத்தியமான ஒரு விஷயம்தான், ஆனால் அதனால் பல பக்க விளைவுகள் இருக்கு என்று கூறியிருக்கிறார். இது பொது ஊழியர்களுக்கும் கனடியர்களுக்கும் எவ்வளவு வலியை ஏற்படுத்தும் என்பதுதான் விஷயம் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் வணிகங்கள், அரசு சாரா நிறுவனங்கள் போன்ற வெளி அமைப்புகளுக்கு வழங்கப்படும் மானியங்கள் மற்றும் பங்களிப்புகளை ஒட்டாவா குறைக்காவிட்டால் ஊழியர்களை பணி நீக்கம் செய்வது கிட்டத்தட்ட தவிர்க்க முடியாத ஒரு விஷயமாக மாறிவிடும் என்றும் அவர் கணித்துள்ளார். முன்னாள் பாராளுமன்ற பட்ஜெட் அதிகாரியும் ஒட்டாவா பல்கலைக்கழகத்தின் நிதி ஆய்வுகள் மற்றும் ஜனநாயக நிறுவனத்தின் தற்போதைய தலைவருமான கெவின் பேஜ் கூறியிருப்பதாவது, இவ்வளவு பெரிய பணம் மிச்சப்படுத்தும் திட்டம் சமீப காலத்தில் நடந்ததே இல்லை என்று கூறியுள்ளார். நேட்டோ என்ற சர்வதேச ராணுவ அமைப்புடன் கனடா ஒரு ஒப்பந்தம் செய்துள்ளது. அதன்படி கனடா தனது ராணுவத்துக்கு இன்னும் நிறைய பணம் செலவு செய்ய வேண்டும். அந்த பணத்துக்காகத்தான் இந்த சேமிப்பு திட்டம் தேவைப்படுகிறது என்று அவர் விளக்கியிருந்தார். இந்த ஒப்பந்தத்தை நிறைவேற்ற ராணுவத்திற்கு ஒவ்வொரு வருடமும் கூடுதலாக நாற்பது பில்லியன் டாலர்கள் தேவைப்படும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். அரசாங்கத்தின் ஒவ்வொரு துறையும் தங்கள் செலவுகளை குறைக்க வேண்டும் என்று உத்தரவு போடப்பட்டுள்ளது. மூன்று வருடங்களில் அவர்கள் தங்கள் செலவில் பதினைந்து விகிதம் வரை குறைக்க வேண்டும். ஆனால் ராணுவம், போலீஸ் மற்றும் எல்லை பாதுகாப்பு துறைக்கு மட்டும் இந்த குறைப்பு குறைவாக, அதாவது இரண்டு வீதமாக இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. பொருளாதார நிபுணர் டேவிட் மேக்டொனால்ட் கூறியதாவது, இந்த பணக்குறைப்பு நாங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகம் என்று கூறுகிறார். இதனால் பழங்குடி மக்களுக்கு கொடுக்கும் பணம், வெளிநாடுகளுக்கு செய்யும் உதவி போன்றவையும் குறைக்கப்படுமா என்ற ஒரு சந்தேகம் வருகிறது என்றும் அவர் கவலை வெளியிட்டுள்ளார். அரச ஊழியர்களின் சங்க தலைவரான ஷ்ரோன் டிசோசா கூறியதாவது, தேர்தல் நேரத்தில் வேலைகளை குறைக்க மாட்டோம் என்று அரசு வாக்குறுதி கொடுத்தது. ஆனால் இப்பொழுது அவர்கள் கொடுத்த வாக்குறுதியை மீறுவது போல தெரிகிறது என்று கூறியுள்ளார். இந்த திட்டத்தை பற்றி பேச போதுமான நேரம் கொடுக்கவில்லை என்றும் அவர் கவலையை வெளிப்படுத்தியிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. தற்பொழுது இந்த விடயம்தான் கனடிய அரசியல்வாதிகளிடையே ஒரு மிகப்பெரிய பேசுபொருளாக மாறியிருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம் இறுதியில் என்ன மாதிரியான ஒரு முடிவை எடுக்கப் போகிறார்கள் என்று சொல்லி. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள எங்களுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்க. அது மட்டும் இல்லாம வாட்ஸ்அப் மூலம் செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள எங்களுடைய வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். அதுக்கான லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.